காரைக்காலில் உள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ பார்வதீஸ்வரர் சுவாமி ஆலயத்தில் சூரிய பூஜை விழா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். காரைக்கால் மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ சுயம்பரதபஸ்வினி சமேத ஸ்ரீ பார்வதீஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. இத்தலத்தை திருஞான சம்பந்தர் வழிபட்டதாக பெரிய புராணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. புராணங்களின்படி இந்த தலம் நான்கு யுகங்களில் இருந்ததாகவும், அதன்படி கிருத யுகத்தில் சமீபனம், திரேதா யுகத்தில் சமீபனம், துவாபர யுகத்தில் ஆனந்தவனம், இந்த கலியுகத்தில் முக்திவனம் என பல பெயர்களில் அழைக்கப்பட்டது. சூரியனின் மனைவி சாயாதேவி சூரியன் தன் மீது பாசம் காட்டாததை தனது தந்தையிடம் கூறி வருத்தப்படவும், அவரது தந்தையும் கோபம் கொண்டு சூரியன் பிரகாசத்தை இழக்கும்படி சபித்துள்ளார். இந்த சாபத்திலிருந்து விடுபட சூரியன் இந்த தலத்திற்கு வந்து பார்வதீஸ்வரரை வணங்கவும் அவருக்கு மீண்டும் பிரகாசத்தை அளிக்க சிவபெருமான் ஆசீர்வதித்தார். எனவே சிவபெருமான் இத்தலத்தில் பாஸ்கரலிங்கம் என்று அழைக்கப்படுகிறார். ஆண்டுதோறும் பங்குனி மாதத்தில் இத்தலத்தில் சூரிய பூஜை விழாவானது கொண்டாடப்படுகிறது. அந்த ஒரு வார காலம் மாலை நேரத்தில் சூரியனின் ஒளி சிவபெருமான் மீது நேரடியாக விழும். அதன்படி இந்த ஆண்டு சூரிய பூஜை விழா இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்து ஏழாம் தேதி தொடங்கியது. இதில் மாலை ஆறு மணி அளவில் சூரியனின் ஒளி மூலவர் ஸ்ரீ பார்வதீஸ்வரர் சுவாமி மீது விழுந்தபோது சிவபெருமானுக்கு விசேஷ பூஜைகள் மற்றும் தீப ஆராதனை நடைபெற்றது. முன்னதாக ஸ்ரீ பார்வதீஸ்வரர் சுவாமிகளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகளும், அதனைத் தொடர்ந்து வெள்ளி கவசம் அணிவித்து பல வண்ண மலர்களால் அலங்காரம் செய்விக்கப்பட்டு மகா தீபாராதனையும் நடைபெற்றது. அப்பொழுது பார்வதீஸ்வரர் சுவாமியின் மீது சூரிய ஒளி நேரடியாக விழும் காட்சியினை ஏராளமான பக்தர்கள் கண்டு பரவசத்துடன் சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து சூரிய பகவானுக்கு தீப ஆராதனை நடைபெற்றது.